கோயில் திருவிழாக்களில் கூத்து நடக்கும். இன்னைக்கு நடக்கிற கூத்து இல்லை இது. திமுக இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த கூத்து மாறிடுச்சு. அன்னைக்கு வந்து தெய்வங்களுடைய கதைகளையும் முன்னோர்களோட கதைகளையும் வீர தீர செயல்கள் செய்தவர்களோட கதைகளையும் நாடகம் கட்டி வேஷம் கட்டி ஆடிட்டு இருந்தாங்க. அதற்குள்ள காமத்தை கலந்து அசிங்கத்தை கலந்து அருவருப்பை கலந்து இன்னைக்கு நடந்திருக்கும். இன்னைக்கு கோயில் திருவிழாவில் பார்த்தா எவனோ ஒருத்தன் பொண்ணுங்களை பிடிச்சி அபியூஸ் பண்ணிட்டு இருக்கான். அதாவது அவங்க விருப்பத்தோட தான், அவங்களும் தான் காசு வாங்கிட்டு ஆடுதுங்க. கடைசியில் பார்த்தோம்னா அது ஒரு அருவருக்கத்தக்கமாக இது கோயிலில் நடக்குது. இதெல்லாம் கோயில் கமிட்டியை அலோவ் பண்ணுது. என்னத்தை கோயிலில் நீங்கள் ஆன்மீகத்தை வளர்க்குறீங்க? ஆபாசத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஆண்கள்லாம் வெக்கமே இல்லாம போய் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படியே வாய் திறந்து. அதில் சில முக்கிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க. அவங்க முன்னாடியே வந்து டான்ஸ் ஆடுறாங்க. கரகாட்டம்ங்கிறது எவ்வளோ ஒரு தமிழருடைய ஒரு பாரம்பரிய நடனம். அதை இன்னைக்கு ஆபாசத்தோட கலந்து ஆபாச கரகாட்டத்தை ஆடிட்டு இருக்காங்க. அது கரகாட்டம் கிரகாட்டம். கரகாட்டம் வேற, இது கிரகாட்டம். அந்த கிரகாட்டத்தை ஆடிட்டு இருக்குதுங்க.
உதித்த நாளில்
கேவலமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மாற்றணும். ஆனால் ஒரு காலத்தில் அது உண்மையாக இருந்தது. அதோடைய தொடர்ச்சியாக தான் சினிமா.